பேப்பரை பயன்படுத்துகிற நிலை பயன்பாடு இங்கும் வந்துவிட்டது. அது அந்த காலத்தில் பேப்பரை பேப்பருக்கு பதிலாக துணியை பயன்படுத்தினார்கள், துண்டு துணி. அப்ப துணிக்கு பேர் துவால், சிறிய துண்டுக்கு வந்து துவாலெட். அதான் டாய்லெட் என்று வந்தது ஆங்கிலத்திலும். அதை நாங்கள் டாய்லெட் என்று இங்கே Tamil எழுதுறோம். இதே போல் ஒப்பிடுவதாக இருந்தால், நேரம் இருந்தால் நான் அடுத்து சொல்கின்றேன். சொல்லிலக்கண வகைப்பாட்டுக்கு வருவோம். அதான் இலக்கண ஒப்பீடு. இப்ப சொல்லிலக்கணம் என்கின்ற பொழுது பிரெஞ்சில் அதை பார்த்தி டு டிஸ்கூர் என்று சொல்வார்கள், பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் ஆங்கிலத்தில். பண்டை Tamil இலக்கண அறிஞர்கள் Tamil சொற்களை பெயர், வினை, இடை, உரி என நான்கு வகைகளாக பிரித்தனர். பிளேட்டோ, அரிஸ்டோட்டில், ட்ரக்ஸ் போன்ற ஐரோப்பிய அறிஞர்களும் பெயரையும் வினையையும் முக்கியமான சொல் வகைகளாக கொண்டனர். பேச்சொல் நமது மனதில் ஒரு படத்தை விழுத்துகிறது. மாடு என்று சொன்னோன்னே எங்களுக்கு குதிரை என்ற படம் விழாது, புத்தாத்தின் படம் விழாது, மாட்டின் படம் தான் விழும். அதாவது அதாவது பேச்சொல் என்பது மனத்தில் விழுத்துற படத்தை என்றதை குறிப்பிடுகின்றேன். வினைச்சொல்லானது பேச்சொல் நமக்கு மனத்தில் விழுத்திய படத்தை இயக்குகிறது. பிளேட்டோவிற்கு பின்னர் வந்த அரிஸ்டோட்டில் சொற்களை பெயர், வினை, இணைப்புச் சொல் என மூன்று வகைகளாக பிரித்தார். தமிழில் உள்ள நாற்பகை சொற்களில் பெயரும் வினையும் காலத்தால் முற்பட்டவை எனவும் இடையும் உரியும் பிற்பட்டவை எனவும் தொல்காப்பியனார் செப்பிச் சென்றார். Tamil சொற்கள் பேச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என வகைப்படுத்தப்பட்டிருந்தன. ஆயினும் தற்கால தமிழில் சொற்களை பெயர்ச்சொல், வினைச்சொல், பெயரடை, வினையடை, இடைச்சொல் என ஐந்து வகைகளாக பிரிக்கப்பட்டு நோக்கப்படுகின்றன. பேந்தில் சொற்களை லுனோம் பேச்சொல், லார்டிகல் சார்பு சொல், லுப்ரனோம் மாற்று பெயர், லஜெக்டிவ் பெயரடை, லுவர்ப் வினைச்சொல், அட்வர்ப் வினையடை, ல ப்ரெபொசிஷன் முன்னிடைச்சொல், ல கான்ஜங்ஷன் கூட்டுடைச்சொல், ல லந்தசெக்ஷன் வியப்படைச்சொல். இதுதான் ஆங்கிலத்தில் உங்களுக்கு தெரியும் எட்டு parts of speech: the noun, article, pronoun, adjective, verb, adverb, preposition, conjunction, interjection. இதில் ஆங்கிலத்தில் எட்டு, பிரெஞ்சில் ஒன்பது. ஆர்டிகல் என்கின்ற சொல்லு ஆர்டிகல் என்பது ஆங்கிலத்தில் அட்ஜெக்டிவ்லே அடங்கிவிடும். ஆனால் பிரெஞ்சில் அது தனியாகவே உள்ளது. முடித்துட்டோம். ஓகே, இத்துடன் நான் இதை முடித்துக் கொள்கிறேன். சபையினர் ஏதாவது கேள்வி கேட்டால் அதற்கு நான் பதிலளிக்க சித்தமாக இருக்கின்றேன். நன்றி.
நண்பர்களே, உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் பேராசிரியர் சச்சிதானந்தம் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவதாக இந்த அமர்வில் கட்டுரை ஆய்வு கட்டுரை படைக்க இருப்பவர் முனைவர் ப. டேவிட் பிரபாகர் அவர்கள். டேவிட் பிரபாகர் அவர்கள் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இணை பேராசிரியராக கடந்த இருபது ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றார். அவர்கள் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட நூல்களையும் எழுபத்தி ஐந்து ஆய்வுக் கட்டுரைகளையும் படைத்துள்ளார். இவர்தம் ஆய்வுக்களங்கள் ஆய்வுக்களங்களில் கணினி மொழியியல், அறிவியல் Tamil ஆகியவையும் அடங்கும். சிங்கப்பூர், ஜெர்மனி, இப்பொழுது நடைபெற்று கோவையில் நடைபெற்று வரும் இணைய மாநாடுகளில் கடந்த மூன்று மாநாடுகளிலும் கட்டுரை வழங்கியுள்ளார். இப்பொழுது உங்கள் சார்பாக முனைவர் ப. டேவிட் பிரபாகர் இணைப்பேராசிரியர் அவர்களை இக்கட்டுரையில் படைக்கும்.
செய்தியை இந்த கட்டுரை முன்வைக்கிறது. ஏன் இதனை இப்போது முன்வைக்கிறது? இந்த செய்தி தொல்காப்பியத்திலே இருக்கிறது. கருத்தாடல் நோக்கிலே தொல்காப்பியத்தை பார்க்க முடியும். கருத்தாடல் கருத்தாடல் நோக்கில் தொல்காப்பியர் மொழியை அணுகியிருக்கிறார் என்கிற இந்த ரெண்டு செய்தியையும் இந்த கட்டுரை முதற்கண் முன்வைக்கிறது. ஏன் இந்த கருத்தாடல் நோக்கு என்பது இப்போது முக்கியத்துவம் பெறுகிறது இன்றைய கணினி வளர்ச்சியில, Tamil கணினி வளர்ச்சியில? முதல்ல கருத்தாடல் நான் என்னன்னு சொல்லிடுறேன். நமக்கு தெரியும், ஒரு இலக்கணம் என்பதும் நம்முடைய தொல்காப்பியர் Tamil ஒலிகளை பத்தி பேசுறார், Tamil சொற்களை பத்தி பேசுறார், அதனுடைய வகைகளை பத்தி பேசுறார். நமக்கு அந்த தலைப்பே சொல்லுவோம், எழுத்ததிகாரம் என்பது எழுத்தை பத்தி பேசுகிறது, சொல்லதிகாரம் என்பது சொல்லை பற்றி பேசுகிறதுன்னு தெரியும். ஆனால் அந்த சொல்லதிகாரத்துல சொல்லை பற்றி மட்டும் பேசவில்லை. அந்த முதல்ல இருக்கிற நான்கு இயல்கள், கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், வெளிமரபு மாதிரி இருக்கிற இயல்கள் எல்லாம் சொல் என்கிற அலகுக்கு மேம்பட்ட தொடரியல் என்பதை பற்றி பேசுகிறது. அப்ப அவ்வளவுதானா தொல்காப்பியம்? அதுக்கு மேல அதுதான் மொழியோட அலகுகள்ல ரொம்ப பெருசா? ஒலி, சொல், தொடர்தானா? அதுக்கு மேல அலகுகள் இல்லையா என்று சொன்னா அதுக்கு மேல அலகுகள் இருக்கு. அந்த அலகுகளுக்கு நாம் ஒருவேளை பணுவல்னு சொல்லுவோம். அதை பார்க்கிற பார்வையை தான் நம்ம கருத்தாடல்னு சொல்லுவோம். அதாவது ஒரு வாக்கியத்துக்கு மேம்பட்ட அலகுகளை பற்றிய பார்வை தொல்காப்பியருக்கு இருந்தது என்பது அந்த கட்டுரை சொல்ல வருகிற செய்தி. அதுல குறிப்பா நாலே நாலு நூற்பா செப்பு வினா என்பதை பத்தி பேசுறார். முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து அந்த வழிகாத்தலை நோக்கமாக கொண்டுதான் கிளவியாக்கத்தினுடைய பெரும்பான்மையான நூற்பாக்கள் இருக்கு. ஒரு ஏழு வழுக்கள் நமக்கு தெரியும், திருப்பி திருப்பி வரும். உரையாசிரியர்களை படிக்கும்போது மயங்கல் கூடா வரையார் திருப்பி திருப்பி வரும். திணை வழு, பால் வழு, இடவழு, கால வழு, மரபு வழு, வினா வழு, விடை வழு, ஏழு வழு. இந்த முதல்ல இருக்கிற பகுதிகளை பத்தி நான் எடுத்துக்கல. அப்ப வாக்கியம்னு சொன்னாலே போதாது, அந்த வாக்கியம் வந்து முறையா இருக்கணும், அதுல இயைபுகள் சரியா இருக்கணும், அதுல மாற்றங்கள் ஏற்பட்டால் பிழை வரும்னு சொல்றாரு. இது வாக்கியத்தை பத்தி அவருடைய விவரிப்பு. நான் அதை பத்தி கூட நான் விரிவா பேசல. நான் அடுத்த கட்டத்துக்கு தான் போறேன். செப்பு வினாவுக்கு ஏன் போறேன்னு சொன்னா, அந்த மற்றதெல்லாம் இப்ப திடை சரியா இருக்கணும், எழுவாய்க்கு ஏத்த மாதிரி அந்த இயைபு கொள்ள வேண்டாம். பால் அதே மாதிரி அந்த முறை மாறக்கூடாது, காலம் மாறக்கூடாது. இதெல்லாம் நம்ம ஒரு தொடரியல் அமைப்பை வைத்துக் கொண்டு விளக்க முடியும். ஆனா மரபு வழி என்பதை வெறும் தொடரியல் அமைப்பை வச்சு விளக்க முடியாது. ஒரு சமூக பயன்பாட்டுல ஒரு சொல் எது, எந்த சொல்லை பயன்படுத்த வேண்டுமோ அந்த சொல்லை தான் பயன்படுத்தணும், இல்லைன்னா அது மரபு வழியாயிடும். அப்போ நாம் மொழியை மொழியினுடைய பண்புகளை நாம் விவரிக்கிற போது இப்ப செப்பு வினாக்கு வாங்க, சாப்பிட்டா உண்டியோ, இது கேள்வி. இதுக்கு பதில் எப்படி இருக்கலாம்? சாப்பிட்டியா அப்படிங்கிற கேள்விக்கு ஆஹ் சாப்பிட்டேன்னு சொல்லலாம்.
சாப்பிட மாட்டேனா அப்படின்னு எதிர் வினா வினாவலாம், அல்லது நீ சாப்பிடுன்னு சொல்லலாம், இல்ல வயிறு வலிக்கிறதுன்னு சொல்லலாம். இதெல்லாம் உரையாசிரியர்கள் ரொம்ப விரிவா எடுத்துக்கிட்டு பண்ணியிருக்காங்க. வினா எதிர் வினாதல் தொல்காப்பியரே பேசுறார். செப்பும் வினாவே, வினாவும் செப்பே வினாவெதிர் வரினே. வினா கூட பதில்தான். அப்போ நாம் எப்படி நாம தொல்காப்பியர் எந்த அளவுக்கு கவனித்து மொழி அளவுகளை அது எழுத்து சொல் தொடர் என்கிற நிலைக்கு அடுத்த கட்டத்துக்கு போய் ஒரு தொடருக்கும் இன்னொரு தொடருக்கும் எந்த வகையிலே உறவுகள் அமையலாம் என்பதை பற்றிய ஒரு பார்வையை தொல்காப்பியம் கொண்டிருக்கிறது. இந்த பகுதிகளில் மாத்திரம் இல்ல, பொருள்கோள்னு நம்ம பின்னாடி படிக்கிறோம், குலகம்னு நம்ம படிக்கிறோம். குலகம்னா நமக்கு தெரியும், ஒரு ரெண்டு மூணு செய்யுள் இருந்தா அதை சேர்த்து படிக்கிறது. பொருள்கோள் நான் சொல்ல வேண்டாம். ஒரு செய்யுள்ள நாலு ஐந்து அடிகள் இருந்தால் எப்படி பொருள் கொள்ள வேண்டும்? ஒரு முதலடியிலிருந்து நேரா மூன்றாம் அடிக்கு போலாம், மாத்தி மாத்தி பொருள், ஒரு உரைதான், ஆனா மாத்தி மாத்தி பொருள் கொள்கிற முறையை பற்றி ஒரு அது செய்யுள்ள. அதே மாதிரி உத்திகளை பத்தி முப்பத்தி ரெண்டு உத்திகளை மனசுல வச்சுட்டு பாருங்க, அழகுகள்னு சொல்றதை மனசுல வச்சு பாருங்க, நூல்களுடைய குற்றங்கள்னு சொல்றதை மனசுல வச்சுட்டு பாருங்க. எல்லாமே கட்டாயம் பெரும்பாலானவை நம்முடைய சொற்றொடர் என்கிற அமைப்பை கடந்து மொழியை பார்த்திருக்கிற தொல்காப்பியருடைய பார்வையை நமக்கு மிக தெளிவாக உணர்த்துவதாக இருக்கிறது. அப்புறம் இதை மற்றவங்களோட, மற்ற மொழியியலாளர்களோட, மற்ற இலக்கணிகளோட எல்லாம் ஒப்பிட்டு இதை பத்தி பேசியிருக்காங்க. டாக்டர் சு இன்னாசி இந்த ஏழு வகையான பிழைகளை பால் ராபர்ட்ஸ் என்கிற அந்த இலக்கண ஆசிரியர் சொல்வதை போல இருக்கிறது என்று நாம் பேசியிருக்காரு. அப்போ இப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஏழு வழுக்கள்ல சிலது சொற்றொடர் அமைப்பு சார்ந்து சிலதை விளக்கலாம், சிலதை இப்ப அந்த செப்பு வினா வழுக்கள்ல கூட சிலது வந்து தர்க்கத்துக்கு உட்பட்டது. இப்ப சாப்பிட்டாயா சாப்பிடவில்லை தொடர்பு இருக்குது பாத்தீங்களா? அவங்க உரையாசிரியர்கள் ரெண்டா பிரிச்சுக்கிறாங்க இந்த செப்பு வினா என்பதை. ஒன்று விடை என்பது ரெண்டு வகை, ஒன்று ஆஹ் நேர்விடை, இன்னொன்று மறைமுக விடை. நேரா சொன்னா நமக்கு தெரியும், மறைமுகமா சொல்றதை அவங்க ரொம்ப விளக்கமா விவரிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சில பகுதிகளை நான் படிக்கவும் செய்யறேன். ஆஹ் மரபு விழா பொருத்தமான சொல்லை ஆளும் சமூக மொழி பயன்பாடு சார்ந்தது. இதனை மொழியின் சொல் தொகுதி சார்ந்து விளக்கிட முடியும். ஆனால் வினா செப்பு குறித்த வழுக்கள் சொற்றொடர் அமைப்பு கடந்ததாகவும் சில சமயங்களில் தர்க்கம் சார்ந்ததாகவும் அதனை கடந்த கடந்து உரையாடல் நிகழும் சமூக பண்பாட்டு பின்னணியில் விளக்கம் பெற வேண்டியனவாகவும் உள்ளன. அதாவது கருத்து பரிமாற்றத்தின் அங்கங்களாக அமையும் சூழல், நபர், இலக்கு.